உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
அதனால் அதுங்களுக்கு ஜோசியம் வேலை செஞ்சாலும் அதுங்களுக்கு உணர்வு இருக்காது, வேலை செய்யலைனாலும் உணர்வு இருக்காது. உணர்வு இருக்கிறவனுக்கு தான் ஜோசியம், உணர்வு இல்லாதவனுக்கு ஜோசியம் இல்லை. எப்படி ஆரம்பமே பணம் வருது சாமி, கொஞ்சம் மூஞ்சி சிரிச்சு வை, இப்போ தான் பணம் வருதுன்னு சொல்லிட்டேன், அப்புறம் என்ன ஓன்னு வச்சிருந்தாக்க என்ன அர்த்தம்? சொல்கிற எனக்கே வந்து உங்கள் மூஞ்சியை பார்க்க சகிக்கல. அங்கிருந்து அப்படியே வரீங்க, பிள்ளைகளை பற்றின சஞ்சனம், பிள்ளைகளே இல்லாத பேச்சுலர்னாக்க நமக்கெல்லாம் புள்ள பிறக்குமா ஐயா, கல்யாணம்னு நானாக தானே புள்ள பிறக்கும் அப்படின்ற சஞ்சலம். அடுத்தது உங்களுக்கு உண்மையிலேயே பயந்துக்கிட்டு இருந்த நீங்கள் இப்போ தான் கொஞ்சம் தைரியமே வந்துச்சே. தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முழம் என்ன அப்படி பாட்டு பாடுற அளவுக்கு தைரியம் வந்தது. படைமாண்டவனுக்கு வேற யாருக்கு வந்து கடன் கொடுப்பாங்க? என்ன கொடுக்கலன்னா தூக்கின்னு வந்து நஜார உருவிட மாட்டேன் அப்படின்ற ஆள்கிட்ட தான் வாங்குறீங்க. ரைட். எங்கேயோ இடி அடிச்சா எங்கேயோ மழை பெய்யுது சாமி, நல்ல விஷயம் தானே. எவ்வளோ உழைச்ச உழைப்புக்கு.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே நான் தற்போது குரோதி வருடம் ஆவணி மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 16 ஆகஸ்ட் 2024 வெள்ளிக்கிழமை 7:42 PM முதல் 16 செப்டம்பர் 2024 திங்கட்கிழமை 7:41 PM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன மீனராசி அன்பர்களே, நீங்கள் ஏழரை நாட் சனி உங்கள் படையே மாண்டு போச்சு போ. ஆமாம் ஆமாம், அது கவுந்து போனால் தான் நிமித்த முடியும். மாண்டு போச்சு. எப்போ மாண்டு போச்சு சாமி? 23 ஏப்ரல் டு 24 போச்சு. இப்போ தலைமறை வாழ்க்கையில் இருக்கிறீங்க, ஒழுங்காக தலைமறை வாழ்க்கையில் இருக்கிறீங்க, இல்லை தூக்கி உள்ளே போட்டுருவான் ஜெயிலில். எச்சரிக்கை. சம்ஸ்கயா அப்படின்னாக்கா புரிஞ்சுதா அப்படின்னு ஹிந்தியில் சொல்கிறேன். हमको हिंदी मालूम है भैया, क्या भैया और बहनों, अच्छा मैं समझेगा. இப்போ இந்த மாதம் ஆரம்பித்த உடனே உங்களுக்கு உங்கள் மனசு பயத்தில் அப்படியே லப்டப் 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 லப்டப்னு பயத்தில் அடிச்சுக்குது. இது இப்போ மட்டுமா அடிச்சுக்குது? 2023 ஜனவரிலேருந்தே அது கொஞ்சம் உணர்வு அதிகமாக உள்ள மனிதனாக இருந்தால் 2023 ஜனவரிலேருந்தே நமக்கு ஏதோ தப்பு நடக்க போகிறது, தப்பு நடக்க போகுது உணர்ந்திருப்பான். மந்த புத்திக்காரனாக இருந்தால் ஒன்றும் உணர மாட்டான். வந்து சிங்கமே அவனை அடித்து கொண்டு போட்டு போனாலும் உணர மாட்டான். அதுக்கப்புறம் செத்து போன அப்புறம் எங்கேருந்து உணருது? ஆனால் அப்படி உணராத ஜென்மங்கள் தான் 90% வாழுது. அதனால் அதுங்களுக்கு ஜோசியம் வேலை செஞ்சாலும் அதுங்களுக்கு உணர்வு இருக்காது, வேலை செய்யலைனாலும் உணர்வு இருக்காது. உணர்வு இருக்கிறவனுக்கு தான் ஜோசியம், உணர்வு இல்லாதவனுக்கு ஜோசியம் இல்லை. எப்படி இதெல்லாம் வானமண்டலத்துலேருந்து வருது தகவல் சுவாமி. ரைட். இந்த மாதம் இப்படி உங்களுக்கு ஆமாம் மனபயத்திலேயே தான் வண்டி ஓடும். என்ன பயம்? மனபயம். கொஞ்சம் புத்தி வேலை செய்யும், அதை வச்சு தான் ஏதோ காசு கொண்டு வருவீங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது காசு வருது சாமி. என்ன சாமி பேசுகிற? இந்த மாதம் ஆரம்பமே பணம் வருது சாமி, கொஞ்சம் மூஞ்சி சிரிச்சு வை, இப்போ தான் பணம் வருதுன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன ஓன்னு வச்சிருந்தாக்க என்ன அர்த்தம்? சொல்கிற எனக்கே வந்து உங்கள் மூஞ்சியை பார்க்க சகிக்கல. அதனால் 17 ஆகஸ்ட் 2024 முதல் சனிக்கிழமை அப் டு 20 ஆகஸ்ட் 2024 3 தொகை 4 தொகை வருது. முதல் தொகை 6, ரெண்டாவது தொகை வந்து 1, மூணாவது தொகை 2, நாலாவது தொகை 9. இப்படி முதல் தொகை வந்து 6, அப்புறமா வந்து 1, அப்புறமா 2, அப்புறம் 9, இப்படி 4 தொகை வருது சாமி. என்ன விளையாடுறீங்க நீங்கள்?
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அதை வச்சு கொஞ்சம் வண்டியை மேனேஜ் பண்ணுறீங்க. அரிசி பருப்பு மிளகா வாங்கி போடுறீங்கன்னா நம்ம சோறு சாப்பிடணும். பொம்மை குட்டி அம்மா சோறு பொங்கி போடணுமே உங்கள் மனைவி, இல்லைனாக்க உங்கள் அம்மா, யாராவது ஒரு பொம்மை குட்டி அம்மா சோறு பொங்கி போட்டால் தானே நீங்கள் போய் வேலைக்கு போக முடியும். ரைட். அங்கிருந்து அப்படியே வரீங்க. பிள்ளைகளை பற்றின சஞ்சனம். பிள்ளைகளே இல்லாத பேச்சுலர்னாக்க நமக்கெல்லாம் புள்ள பிறக்குமா ஐயா, கல்யாணம்னு ஒன்று ஆனால் தானே புள்ள பிறக்கும் அப்படின்ற சஞ்சலம். அடுத்தது சில பேர் காதல் சஞ்சலம், காம சஞ்சலம், இன்னும் சில பேருக்கு லிவிங் டுகெதரில் சஞ்சலம். செலவாக ஆகிட்டு இருக்குது. 29 ஜூன் 2024 என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. கப்சிப், வரவு எட்டனா செலவு பத்தனான்ற பாட்டை தான் பாடணும். அப்பயாவது எட்டனா பத்தனா, இப்போல்லாம் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் போகுது. ரைட். பிறகு மனைவி, ஆமாம், அவங்க இனி உன் கூட வாழ முடியாது போ, வாழ்ந்தவர்களுக்கே நீ வந்து ஒன்றும் வர்த்தான ஆள் கிடையாது எனக்கு அப்படின்ற லெவலுக்கு அவங்க சொல்கிறாங்க. அந்த ஒரு மனவேதனை. ஆனால் நம்பிக்கை மட்டும் இருக்குது மனசில், ஏதோ ஒன்று சாதிச்சிருவோம், பிரச்சனை சமாளிச்சிருவோம். ரைட், இப்போ ஆகாய மண்டலத்துக்கு கூட்டு போகிற அங்கே தான் நல்லது இருக்கா பார்க்கலாம். முத்தான 5 பலன்கள் நோட் பண்ணுங்கள். 12 ஜூலை 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்மையிலேயே பயந்துக்கிட்டு இருந்த நீங்கள் இப்போ தான் கொஞ்சம் தைரியமே வந்துச்சே. தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முழம் என்ன அப்படி பாட்டு பாடுற அளவுக்கு தைரியம் வந்தது. அதுதான் 12 ஜூலை 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024 ஒரு பெரிய மனிதர் மூலமாக, கோபக்கார மனிதர் மூலமாக, ரவுடி போக்கான மனிதர் மூலமாக டப்புன்னு அடிச்சிருவார். அவர்கிட்டயே பணம் வாங்குறீங்க கடன், அவரும் தைரியமாக கொடுக்குறாருன்னா இந்த மாதிரி படைமாண்டவனுக்கு வேற யாருக்கு வந்து கடன் கொடுப்பாங்க? என்ன கொடுக்கலன்னா தூக்கின்னு வந்து நஜார உருவிட மாட்டேன் அப்படின்ற ஆள்கிட்ட தான் வாங்குறீங்க. ரைட், வாங்குங்க. அது 9ன்ற தொகை எவ்வளோ துரிதமாக சொல்கிற மாதிரி சாமி. அடுத்தது 19 ஜூலை 2024 டு 22 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை வருது. இத்தோட சேரவே கூடாது, டைவர்ஸ்ன்ற ஜாதகத்துக்கு டைவர்ஸ் ஆகிடுது. பார்ட்னர்ஷிப் மூலமாக சில சண்டைகள் வருது. அதுவும் பெண் பார்ட்னர்ஷிப், அலி பார்ட்னர்ஷிப். இல்லைன்னா ஆண் மாதிரி இருப்பான், ஆனால் பேசுகிறது பாடி லாங்குவேஜெல்லாம் அலி மாதிரியே இருக்கும் அப்படி. பிறகு 31 ஜூலை 2024 டு 24 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம்
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
எங்கேயோ இடி இடிச்சா எங்கேயோ மழை பெய்யுது சாமி, நல்ல விஷயம் தானே. எவ்வளோ உழைச்ச உழைப்புக்கு நீங்கள் தான் உழைச்சிங்கன்னு நினச்சிக்கிட்டு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வருது, ஒரு சிறு அதிர்ஷ்டம். அது 31 ஜூலை 2024 முதல் 24 ஆகஸ்ட் 2024ன்னு. பிறகு 22 ஆகஸ்ட் 2024 முதல் 4/9/2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? ஷேர் பிஸ்னஸ், ஸ்பெகுலேஷனு, கொடுக்கல் வாங்கல், மீண்டும் வந்து பிரிஞ்சு போன மனைவி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிற காலகட்டம். பிறகு 24 ஆகஸ்ட் 2024 முதல் 18 செப்டம்பர் 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? ஆயுள் கண்டம் வரக்கூடிய காலகட்டம் சாமி. உங்களுக்கும் சரி, உங்களுடைய மனைவி கல்யாணமாக இருந்தால் மனைவி, ஆமாம், பெண்ணாக இருந்தால் ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு ஆயுள் கண்டம் வரக்கூடிய நேரம். ஹெல்மெட் போட்டு வண்டியை ஓட்ட சொல்லு சாமி. இப்படி தான் பலன் இப்படி தான் பயன்படுத்திக்கணும் நம்ம ராசி பலனை, புரியுதா? பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து பயன் பெறாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மீனராசி என்பதற்கான பலாப்பலன். இதுவரையில் நான் தேதி, மாதம், வருடமோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும்.
இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.